ஓம் குருபடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சிவாய பகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சிவாய பகவான் திருவடிகள் போற்றி போற்றி. 10/12/2024 கார்த்திகை மாதம் 25ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, வளர்பறை தசமி திதி இரவு 3:44 வரை உள்ளது. அதன் பிறகு ஏகாதசி திதியாகும். உத்திரட்டாதி நட்சத்திரம் பகல் 1:31 வரை உள்ளது. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரமாகும். வேகதா நாமயோகம் இரவு 9:07 வரை உள்ளது. அதன் பிறகு வரியன் நாமயோகம் ஆகும். தைத்துலா கரணம் இன்று. அமிர்தயோகம் சித்தயோகம் கூடிய நாள். நேத்திரம் 2 ஜீவன் அறை உள்ள நாள். விவாகச் சக்கரம் தெற்கு, வாரசோலை வடக்கு. யோகினி பூமியில். இன்று சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாகும். புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை, இரவு 10 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.